பறவைகளுக்கு எல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நவதானியம்லாம் போட்டுடலாம். அப்படிங்க தான்.
ஆனந்தி, நான் பிடிச்சிக்கிறேன், அள்ளி போடு, உன் கையாலே அள்ளி போடு.
ஏன் பெரிய புண்ணியான அதெல்லாம்.
எல்லாம் இந்த மாதிரி யோசனை வருது பாரு அவங்களுக்கு, ராணி அக்காவுக்கு. அதை பார்க்கணும்.
ம்
நம்ம செய்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு வருது பாரு.
இன்னைக்கு அது வயிறு திருப்தியாக சாப்பிட போகுது.
அதுதான் பெரிய அந்த நம்ம சிவன் கொடுத்த வரம் அவங்களுக்கு.
ஆமாம். என்ன தொட்டி ஆனால் அப்படி ஏந்தரா இருக்கு?
தம்பி தம்பி இந்த மாதிரி ஏந்தெல்லாம் இருந்தால் தான் தம்பி சின்ன குருவி உட்காந்து தண்ணி குடித்தாலும் உள்ற உளுந்துடாமல் இருக்கும்.
ம்
அதுக்கு தான் உயிர் பாதுகாப்புக்காக.
உளுந்து உயிர் பாதுகாப்பாக. ஆ தனித்தனியாக வச்சுலாம் ஒன்றா வச்சுருமா ரெண்டு தொட்டியும்?
இல்லை தம்பி, ரெண்டு தட்டி ஒன்றா தான் தம்பி வைக்கணும்.
ஆ
இது பக்கத்தில் தீவனத்தை தின்னுட்டு அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி பக்கத்துலேயே இருக்கும்.
ம் ம் பக்கத்தில் நம்ம எப்படி சாப்பிட்றப்ப தண்ணி வச்சுருக்கோம் பக்கத்தில்.
ஆமாம், நம்ம சாப்பிட்றப்பெல்லாம் தண்ணி வச்சுக்கிட்டு தானே சாப்பிட்றோம். அது மாதிரி
ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சிவன் கோயிலில் வந்து விலங்குகள்லாம் தண்ணி குடிக்கிறது மாதிரி தொட்டி ஒன்று கட்ட போகிறோம். இதை கட்டி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து சிவன் கோயிலில் வந்து விலங்குகள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு தொட்டி கட்ட சொல்லியிருக்காங்க. விலங்குகளுக்கு மட்டும் தண்ணி குடிக்கிறதுக்கு தொட்டி கிடையாது, பறவைகளுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு தொட்டி கட்ட சொல்லியிருக்காங்க. அதையும் வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க வந்து மாதம் மாதம் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. போன மாதம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் வந்து சரவழக்கு வந்து ஒரு 3 வழக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதம் வந்து அதே சிவன் கோயிலில் வந்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு தொட்டி கட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அதுதான் கட்ட போகிறோம்.
எங்கள் ஊர் சிவன் கோயிலில் இருக்கிற பாத்திரம், விளக்கு, இந்த பூஜை மணி இது எல்லாத்தையுமே வார வாரம் வந்து கழுவி வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரெண்டு பேரும் நான், எங்கள் அம்மாவும் சின்னம்மாவும் வந்து கழுவிட்டு இருக்கிறாங்க. ராணியக்கா நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க வந்து எவ்வளோ கேர் எடுத்து பார்த்தீங்கன்னா பறவைகள் விலங்குகள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கான தொட்டி கட்டி கொடுக்க சொல்லி எல்லாம் இந்த ஆடு மாடெல்லாம் தண்ணி இல்லாமல் இருக்கும் கோடைக்காலங்களில். அதுக்கு ஒரு சேவை மாதிரி வந்து தொட்டி கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. தண்ணி பிடிச்சி அதில் வைக்க சொல்லியிருக்காங்க தொட்டி கட்டி.
ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
எல்லாரும் கடவுளை
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ராணியக்கா குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும்னு எங்கள் சிவன பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறோம் நாங்கள்.
ஃபர்ஸ்ட் விலங்குகளுக்கு வந்து தண்ணி தொட்டி தான் கட்ட போறோம். வாங்க கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போவோம், போய் கட்டுவோம்.
வாங்க இதை போய் கட்டுவோம் வாங்க.
பாருங்க, தண்ணி தொட்டி வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, விலங்குகளை ரெடியா படுத்திருக்கு பாருங்க தண்ணி குடிக்கிறதுக்காக.
ஆனந்தி, இப்போ வந்து இதுவாக தான் படுத்திருக்கு. ராத்திரிக்கு எவ்வளோ மாடு படுத்துருக்கு ஆனந்தி. இது வந்து பறவைகள் இருக்கு சொல்கிறோம் நம்ம. விலங்குகள்லாம் வந்து ஆடு மாடெல்லாம் கோடை காலத்தில் யாரும் கட்டுறதில்ல. இப்போ ஆடு மட்டும்தான் படுத்திருக்கு. ஒரு 6 மணிக்கு மேலே பாரு எவ்வளோ மாடு கிடக்குங்கன்னு. காலையில் எழுந்திரிச்சு போகிறதுக்கு நைட்டுக்கும் தண்ணி தெளிச்சாலும் தண்ணி குடிச்சிக்கும், காலையிலையும் தூங்கி எழுந்திரிச்சு போகிறப்பையும் தண்ணி குடிச்சிக்கும் ஆனந்தி.
அந்த கோடை காலத்துல யாருமே தண்ணி இல்லாததுனால ரொம்ப சௌரியமா இருக்கும்.
அந்த அளவுக்கு தான் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த இடத்துல தான் பார்வையாக இருக்கும். தொட்டி கட்ட போகிறோம். வர்ற ஆடு மாடெல்லாம் இங்கே வந்தால் எதுப்பில் குடிக்கிறது மாதிரி இருக்கிறது மாதிரி இந்த எதுப்புலேயே தான் இங்கே தான் கட்ட போகிறோம். போனாங்க பாறை போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கோம். இடிச்சு கட்டி விட்டு கீழே காணா பறித்து அதில் தான் கட்ட போகிறாங்க தம்பி.
என்ன இந்த நிற்கிது பாரு, விலங்குகள் அவங்க ரெடியாக நிற்கிறாங்க பாரு.
விலங்குகள்லாம் ஆடு எல்லாம் நிற்கிது அந்த பக்கத்தில்.
எல்லாம் நைட்டு இங்கே தான் வந்து தங்குவாங்க. எல்லாம் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிருவாங்க.
தொட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டப்போ களை வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். கல்லாலாம் கொண்டாந்து களை கொண்டாப்பா அதில்.
டென்ஷன் நல்ல சூடு தாங்கலை.
ம்.
கீழே மணல் கிடக்கிறதுக்கு அது கொஞ்சம் கூட தாங்கல.
அண்ணா தொட்டிக்கு என்ன சைஸு?
தொட்டி வந்து 5க்கு 3 தம்பி.
சரி சரி.
இந்த விலங்குகள்லாம் தண்ணி குடிக்கிற மாதிரி
ஆ, உயரம்?
உயரம் 2.5 அடி தான். ஏன்னா ஆடெல்லாம் கட்டையாக தான் இருக்கும், தண்ணி வந்து தாவி குடிக்க முடியாதுல்ல.
ஆ, 2.5 2.5 அதிகம் தானே?
2.5 அதிகம் தான். கீழே வந்து ஜல்லி போட்டு அடிக்கிறதுனால கொஞ்சம் 2.5 வச்சுக்கிட்டு ஜல்லி போட்டு காங்கிரீட் போட்டு விட்ருவோம்.
ஆ சரி.
இல்லை தரையில் தண்ணி இழுத்துரும்ல, அதனால வேண்டி.
ம். ஆமாம், தண்ணியா கலவையா?
ஆ கலவா போயிட்டாலே தொட்டியெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. கீழே ஜல்லி போட்டு அடிச்சுக்கலாம். வெயில் கடுமையாக இருக்குது தம்பி. தண்ணி குடிச்சிட்டு இருந்த தம்பி, வெயில் ஒத்துக்கல.
ம் ம். தண்ணி எல்லாம் ஆள்லாம் ரெடியாக நிற்கிதுண்ணா.
எங்க காலையில இருந்து என்ன காணணும்னு பார்க்காதீங்க. நான் வந்து அத்தான் தம்பிக்கு எல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு சமைக்கிறதுக்காக போயிருந்தேன். இப்போதான் சமைச்சு எடுத்துட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
தொட்டி வேலை முடிஞ்சிட்டு மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாரு.
இங்க பாருங்க எப்படி வர்றத பாருங்க.
நெருங்கி வாரத்தை பாரு விலங்குகள்லாம் என்னம்மா
இது எல்லாமே இது படுக்கிறதுக்கு இந்த இடம் தானே, இதுக்கு தோதான இடம்.
படுத்தாச்சுல்ல, மெத்தையில் படுத்துருக்க மாதிரி மென்மையா இருக்குல்ல.
நம்ம வாயால பேசாதவங்களா இருந்தாலும் அது வயிறு ஃபுல்லா குளிர்ந்துருக்கிறது மாதிரி அவங்க
அண்ணா உண்மையிலே ராணி அக்கா நல்லா யோசனை பண்ணியிருக்காங்கண்ணா. ஆ
ஆமாம், சரி, நமக்கெல்லாம் இந்த யோசனை வரல தம்பி, அவங்களுக்கு தான் அந்த மாதிரி விஷயம்.
அம்மா என்ன நடக்குது?
எப்பா ஆடு மாடெல்லாம் வந்து சாணி போட்டுட்டு போயிடுது.
ஆ
காலையில் வந்தால் கூட்டம், இல்லைன்னா சாயந்தரம் வந்தாலும் கூட்டுறது தான் ரெண்டு நேரமும்.
ஆமாம் ஆமாம், தண்ணி வச்சுட்டோம் தொட்டியில், குடிச்சிட்டு நம்ம ஜாலியாக இருக்கோம்.
இனிமே நான் ஆமாம், இனிமே அக்கம் பக்கமே போகாது இந்த மாடுவெல்லாம்.
உனக்கு டெய்லி வேலை இருக்குப்பா.
ஆமாம், நாலு பக்கமும் கறக்கிறது அப்படியே தம்பி.
ம். நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் படுத்துக்குமா நான் மாடலாம்.
ஒருத்தருமே கட்ட மாட்டாவோ.
ஆ,
கோடை காலம் இல்லைங்க மாமி. தண்ணி காலத்துல எல்லாம் எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆடு மாட்டை கட்டுவாங்க. இப்ப கோடை காலம்னால இங்க பாருங்க அழகா மேய்ஞ்சிட்டு வந்து எப்படி படுத்திருக்குது பாருங்க.
எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது தண்ணி குடிக்க.
ஆமா ஆமா.
சூப்பர்.
இங்கே போட்டு புறாவெல்லாம் மேலே இருக்கு. இருங்க இருங்க, உங்களுக்கும் அடுத்து தொட்டி கட்டுறோம். இது முடிச்சிட்டு அடுத்து உங்களுக்கு தான். இந்த வேலை முடிஞ்சாடியோட உங்க வேலையை ஆரம்பிச்சுக்குவோம். புல் பூச்செல்லாம் சூப்பராக பூச்சிருக்கு பாரு தம்பி.
ம்.
புல் பூச்சி சூப்பராக பூச்சியாச்சு. வெளி பூச்சி பூச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
அண்ணா
இதெல்லாம் போடலைன்னா அதில் போய் எது.
தம்பி தொட்டி கட்டுறது பிரச்சனை இல்லை தம்பி. தொட்டியை கட்டி காயை தட்டியும் அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கேன் பாருங்க. எவ்வளவு அவர் ராத்திரி இங்கே தான் கட்டணும், நேற்று போய் சாயங்காலம் கட்டணும். இங்கே பாரு இங்கனே படுத்து இருந்திருக்கு ராத்திரி மாடு.
பெரிய மாடு.
எவ்வளவு ஜானி போட்டிருக்கு பாரு. இங்கனே கட்டி அது போய் ஒரு உரசி இருந்துச்சுன்னா இருக்குது. கட்டி நம்ம புண்ணியம் இல்லாமல் எல்லாம் உடஞ்சி போயிருக்கும்.
மாடை விடனா ஆடு தான் மெயினாக.
ஆடு ஏறினுச்சுன்னா புள்ளி புள்ளியாக எல்லாம் தேய்ச்சி விட்டுரும் தம்பி. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் போய் இவ்வளவு அடைச்சி வச்சுட்டு போனோம். முள்ளுகள்ல இந்த படம்லாம் கொண்டாந்து போட்டு.
ஆடும் இவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருப்பா.
ம்
ஆடும் இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
வந்திருக்கு. எவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கு பாருண்ணா. இனிமேல் வேப்ப பண்ணி இல்லைண்ணா.
ஆமாம் ஆமாம், காஞ்சி போச்சுல, அவ்வளோதானே. ஏன் தான் எடுத்துருவாங்க, பிடிச்சி ஊற்றி விடுவோம். விலங்குகளுக்கு தண்ணி தொட்டி கட்டி 4 நாள் ஆச்சு. இப்போ காஞ்சிருச்சு நல்லா. அதுக்குள்ளே ஒயிட் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பிளம்பிங் வேலை எடுத்து பார்த்துக்குவோம்.
பைப்பை வச்சு முடிக்க வேண்டிய வேலை தான்
சரி,
பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது பிளம்பிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாம் முடிஞ்சிச்சா?
நடந்துக்கிட்டு இருக்கு. பெயிண்ட் அடிச்சு
இங்கே கிளாம்பு எங்கே வாங்கிட்டு வந்தியா தம்பி? கிளாம்பு எங்கே வச்சிருக்கீங்க? ஆமாம், வண்டி
பாருங்க, பிளம்பிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பைப்பெல்லாம் எல்லாம் செட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து தொட்டியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தண்ணி போட்டுடுற வேலை தான்.
விலங்குகள்லாம் கரெக்டாக படுத்து கிடக்குது. நாங்கள் தொட்டி கட்டியிருக்கோம், அதுக்கு பக்கத்துலேயே படுத்துருக்கு பாருங்க.
இருங்க, நாளைக்கெல்லாம் தண்ணி சாப்பிடலாம்.
தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம்னாக்கா வேணுங்கிற அளவுக்கு வந்து சாப்பிட்டுக்கும். அது ஆடு மாடெல்லாம் வந்து குடிச்சிட்டு அந்த பாரு தம்பி பக்கத்துலேயே இருக்குது.
அண்ணா பக்கத்தில் நிற்கிறாங்களா எல்லாம் வெயிட்டிங்களா?
இது ஒரு வேலை செய்யணும் தம்பி.
ஆ
காலையில் நாளைக்கு வந்து இப்போ இருட்டு போயிடுச்சு.
ம்
காலையில் வந்து கொஞ்சம் மண் அணைச்சி விடணும். சின்ன குட்டியெல்லாம் தண்ணி குடிக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு
குடிக்கிற மாதிரி.
அதான் இதை வரைஞ்சி விட்றேன்னா
டேப்பராக அடிச்சு விடணுதை.
ஆ
சரி, அப்படி கொஞ்சோண்டு மறைச்சாப்புல விட்டோம்னா ஏறுன்னு சின்ன குட்டியெல்லாம் போய் தண்ணி குடிக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
விலங்குகளுக்கு தொட்டி கட்டி எல்லாம் ரெடி பண்ணி பையனு கிண்டெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். தண்ணி கிண்டெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. அடுத்து வந்து பறவைகளுக்கு இப்போ வந்து தொட்டி கட்டியெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கொண்டு போய் வச்சு செட் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாம் அங்கேயே
ஆமாம்,
வாங்க.
போட்டு கொண்டு வந்துட்டோம் எல்லாம்.
சூப்பராக இருக்குண்ணா டிசைனு.
தம்பி பாரு தம்பி, அப்படியே இருப்பு சட்டி மாதிரியே இருக்கும் சிமெண்ட்லேயே அப்படியே ரெடி பண்ணது.
ஆ அண்ணா ஆ
தம்பி தாம்பழம் மாதிரி அது 20 கிலோ இருக்கும் வெயிட்டு.
அண்ணா தொட்டி அண்ணா அப்படி ஏந்தரா இருக்கு?
தம்பி தம்பி இந்த மாதிரி ஏந்தெல்லாம் இருந்தால் தான் தம்பி சின்ன குருவி உட்காந்து தண்ணி குடித்தாலும் உள்ற உளுந்துடாமல் இருக்கும்.
ம்
அதுக்கு தான் உயிர் பாதுகாப்புக்காக இந்த ஓரத்தில் உட்காந்துட்டு அப்படியே ஈஸியாக எட்டி குடிக்கிறதுக்கு தம்பி அது.
உளுந்து உயிர் பாதுகாப்பாக. ஆ ஓ
அதான் இவ்வளோ ஏந்தலாக இருக்குது. தண்ணி நிறையவும் பிடிக்காது. இதில் குருவியை குடிக்கிறது எவ்வளோ ஒரு குருவி எவ்வளோ குடிக்க முடியும்.
ம்
அதனால அந்த அளவுக்கு தான் இந்த தொட்டி தயார் பண்ணியிருக்கோம் நாங்கள். அதுக்கு
கீழே உக்காந்து குடித்தாலும் கீழே
கீழே இறங்குனா கூட அது உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அது.
விறக்க நினையாது.
ரைட்டு, வச்சிருங்க
அதுக்கெல்லாம்
மாமா, இது வந்து பறவைகளுக்கு தீவனம் வைக்கிறது தம்பி.
ஆ
இது அதில் வந்து அது வந்து தண்ணி கொஞ்சம் குழியாக இருக்கும்.
ஆ ஆ எறா.
இது கொஞ்சம் ஏந்தலாக இருக்கிறது வந்து பறவைகளுக்கு வந்து தீவனம் வைக்கிறது.
ம் ம்
இப்படி சைடில் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த வரம்பா வச்சுருக்கிறது கொஞ்சம் தான் குழியாக இருக்கும்.
சைடில் கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு.
அது
ஆமாம், அது
ஆ
நல்லா 2 படி தீவனம் போடலாம் அதில், அந்த
உக்காந்துக்கிட்டு
ரைட்டு
அளவுக்கு இருக்குது.
உக்காந்துக்கிட்டு நாலு பக்கமும் சுற்றி தின்னுக்கிட்டு வரலாம்.
உட்காந்து தின்னுட்டு அதில் தண்ணி குடிச்சிட்டு பறந்து போக வேண்டியதுதான்.
ஆமாம்,
ரைட்டு.
இறை தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை. இதையே தின்னுட்டு அதில் தண்ணி குடிச்சிக்கிட்டு உயிர் வாழ வேண்டியதுதான்.
ஆ அதுக்கு தானே.
இந்த தொட்டியை வந்து இப்போ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு வச்சிடலாம் மாமா. இப்போ இங்கே வாங்க மாமா, கையை பிடிங்க, இதை பிடிங்க, இதை கொண்டு போங்க. நீங்கள் கொண்டு நேராக அந்த மூளைக்கு கொண்டு வாங்க மாமா. எங்கனே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு
ஆ அப்படி வச்சாதான் எதுவும் தள்ளி விடாது ஆடு மாடு.
போங்க. நான் இதை தூக்கிட்டு வரேன்
மனுஷன் நடமாட்டம் தான் வராது மாமா.
ஆமாம் ஆமாம்
ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் பறவைகள் வந்து உட்காரும்.
ஆமாம்.
மாமா. நான் தூக்கிட்டு வர பாருங்க, சாமிக்கு முதல்ல தூக்கிட்டு வர மாதிரி. இங்கே இருக்கு சாமிக்கு முதல்ல தூக்கிட்டு வர மாதிரி நான் தூக்கிட்டு வர பாருங்க.
ஏன்னா
நம்மளுக்கெல்லாம் என்னென்ன வேற யோசனைகள் வருது, ஆனால் செஞ்சு கொடுக்குறோம் அவங்க சொல்கிறத.
ஆ
அவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு தான் போய் வரும்.
ஆ டிசைன் சூப்பராக இருக்காண்ணா.
ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி யோசனைகள்லாம் வருது.
டிசைனு சூப்பராக இருக்கு.
ஆமாம், இது மாதிரி கட்டி இது மேலே வச்சாக்கா குருவிகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போய் தண்ணிக்குள்ளே உளுந்து இறந்துடாமல் அதை பாதுகாப்பாக இருக்கிறது மாதிரி எவ்வளோ சைஸாக வைக்க சொல்லி.
உள்ள ஜல்லி கம்பியாக இருக்குண்ணா, இப்போ நிறைய கம்பி இருக்குது தொட்டிக்குள்ளே போ.
ஆமாம் ஆமாம், இது அதனால தானே இப்போ பார்த்தாலே என்ன மாதிரி இருக்குது, தாம்பலம் மாதிரி இருக்குது.
ஆமாம்
இப்போ வெறும் சிமெண்ட்டுனா நிற்க மாதிரி ஜல்லியும் கம்பியெல்லாம் கம்பி கட்டெல்லாம் போட்டு வச்சு வச்சுதானே இந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக. இங்கே தான் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும் அமைதியாக.
இந்த மூளைக்கு யாரும் வரமாட்டாங்க இங்கே.
ம்
பறவைகள் வந்து இந்த மரத்தில் தான் உட்காரும்.
ஆ ஆ ஆ
அதனால் மரம் கண்ட இடத்துல வச்சாதான். அது போட்டு ஒரு வாரமாக காஞ்சதுனால தான் அவ்வளோ அழுத்தமாக இருக்குது.
இந்த தொட்டியெல்லாம் போட்டு இந்த தண்ணி இது போட்டு 4-5 நாள் ஆகிட்டு, 4-5 நாளாக காஞ்சதுனால தான் அந்த அளவுக்கு இருக்குது. ஈரமாக இருந்துச்சுன்னா போட்டுக்கிட்டு போயிடும்.
ம்
காஞ்சிடுச்சு, நல்லா செட் ஆகிட்டு.
தொட்டியெல்லாம் தூக்கி கொண்டு போய் அங்கே வச்சிடலாம் பறவைகளுக்கெல்லாம்.
ஆனந்தி, இதை பாதுகாப்பாக பிடி பார்ப்போம்.
ம்.
வெயிட் இருக்கு, நீங்க இல்லைங்கக்கா.
தீவன தொட்டி ஆனந்தி வெயிட்டா பிடிச்சி பாரு, கொண்டு போக முடியுமான்னு பாரு.
வேண்டாம் வேண்டாம், நீங்களே கொண்டு போங்க.
ஆமாங்கிற என்னமோ ஈஸியாக சொல்கிற.
தனித்தனியாக வச்சுலாம் ஒன்றா வச்சுருமா ரெண்டு தொட்டியும்.
இல்லை தம்பி, 2 தட்டி ஒன்றா தான் தம்பி வைக்கணும்.
ஆ
இது பக்கத்தில் தீவனத்தை தின்னுட்டு அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி பக்கத்துலேயே இருக்கணும்.
ம் ம் பக்கத்தில் நம்ம எப்படி சாப்பிட்றப்ப தண்ணி வச்சுருக்கோம் பக்கத்தில்.
ஆமாம், நம்ம சாப்பிட்றப்பெல்லாம் தண்ணி வச்சுக்கிட்டு தானே சாப்பிட்றோம். அது மாதிரி வேறு யாருக்கும் அந்த மாதிரி வரல தம்பி யோசனை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். எல்லாம் அவன் செயல். ஏன்னா
ஆமாம் ஆமாம்,
சிவனோட அருள் நல்லா எல்லாருக்கும் அந்த மாதிரி யோசனை எல்லாம் வராதுல்லங்கக்கா.
அவங்களுக்கு எப்படி இந்த யோசனை வந்து செய்யுங்கன்னு இருக்காங்க.
பறவைகளுக்கு வந்து தண்ணி, அதுக்கு தீவனம் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு புண்ணியம்.
இது மட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம் இருக்குது. வந்து பூச்சி நல்லா பூச்சி விட்டோம்னா ஆனந்தி அசைவு கொடுக்காது உனக்கு.
ம். ஆமா ஆமா.
இதுக்காக தான் அந்த வேலை செய்கிறது. பறவைகளுக்கு வந்து தீவன தொட்டியை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து தண்ணி தொட்டியை ரெடி பண்ணிடலாம்.
அம்மா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாருங்க.
களையை வச்சு அமைக்கிற எல்லாத்துக்கும்.
ரொம்ப தந்திரமாக நிற்கணும். அங்கே மண் போச்சுது.
ம். வெறும் இது நெறிஞ்சி திருடெல்லாம் வந்து திருடிட்டு போட முடியாது, நெறிஞ்ச முடியல.
நெருஞ்சிருது.
எதில் செருப்பு இல்லாமல் என்ன பண்ணுவாங்க?
இதுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால அத்தா வந்து உதிரி சிமெண்ட்டை வச்சு வீசிட்டு இருக்கிறாங்க.
பறவைகளுக்கு வந்து தொட்டி கட்டி வச்சுருந்தோம். அதுக்கு இப்போ வந்து பயிண்ட் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒயிட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நேற்று தொட்டியெல்லாம் தூக்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி பூசி விட்டு.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம்ல ஆனந்தி, காஞ்சிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
காஞ்சிட்டு வந்தோம்னா இன்றைக்கி வந்து பையன் வச்சு இன்றைக்கே எல்லாம் இந்த தீவனமெல்லாம் போட்டுடலாம் ஆனந்தி.
ஆ போட்டுலாங்கத்தா.
இதுக்கு ஒயிட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா காஞ்சிட்டல.
காஞ்சிட்டு தம்பி, நேற்று கட்டினதில்ல, காஞ்சிட்டு நல்லா
ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைப்பரிகாரம்.
பறவைகளுக்கு வந்து நவதானியம்லாம் இருக்குது, எல்லாம் கலந்துடலாம். குடிப்பா.
இது மயிலுக்கா?
ஆமாங்க.
இதெல்லாம் சில சில குருவி சாப்பிட்ருவாங்க. ஆ
ஆமாம். சோளம், கேழ்வரகு, கம்பு, பருப்பு வகைகள், கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி,
கம்மியாக வரும்.
நெல், பொரி.
இதுதான் பறவைகளுக்கு தண்ணி குடிக்கிற தொட்டி. அது வந்து தீவனம் போடுற தொட்டி.
ஆ ரைட்டு.
பக்கத்துலேயே பைப்பு இருக்கிறதுனால அப்பப்போ வர்றாங்க.
எப்போ வேணாலும் பிடிச்சி ஊற்றிக்கலாம் ஆனந்தி. வர்றவங்க பிடிச்சி ஊற்றிடுவாங்க அதில்.
மக்களுக்கு தெரிஞ்சு போயிட்டுன்னு வச்சுக்கணே. ஆமாம்,
பறவைகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நவதானியம்லாம் போட்டுடலாம். அப்படிங்கத்தா.
ஆனந்தி, நான் பிடிச்சிக்கிறேன், அள்ளி போடு உன் கையாலே அள்ளி போடு.
ம்.
இதெல்லாம் பெரிய புண்ணியான அதெல்லாம்.
எல்லாம் இந்த மாதிரி யோசனை வருது பாரு அவங்களுக்கு, ராணி அக்காவுக்கு. அதை பார்க்கணும்.
ம்.
நம்ம செய்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, இந்த மாதிரியெல்லாம் எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு வருது பாரு.
இன்னைக்கு அது வயிறு திருப்தியாக சாப்பிட போகுது.
அதுதான் பெரிய அந்த நம்ம சிவன் கொடுத்த வரம் அவங்களுக்கு.
ஆமாம், எல்லாமே அவன் செயல்.
அவன் செயலுங்கிற மாதிரி என்னென்ன எல்லாம் கலந்துருக்கு அதில்.
ம்.
ஆமாம் ஆமாம். நம்ம சிவன் கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் வந்து என்னென்ன சாப்பிட்ற பொருள் அந்த மாதிரி வந்து பறவைகளுக்கெல்லாம் போட்டுட்டு போவாங்க.
இன்னும் கொஞ்சம் இந்த பொரியா இருக்கு, அள்ளி போட ஆனந்தி. இன்னும் கொஞ்சம்
இப்போ மக்கள் இப்போ தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கணும், தொட்டி இருக்குண்ணே வரவங்க.
எல்லாமே வாங்கிட்டு வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க வர்றவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
பறவைகளுக்கு வந்து தீவனம் வச்சாச்சு, தண்ணி வச்சாச்சு. விலங்குகள் தொட்டி சிறப்பாக முடிச்சிட்டோம், பறவைகள் தொட்டி சிறப்பாக முடிச்சிட்டோம். இப்போ தொட்டிக்கு வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
விலங்குகளுக்கு வந்து தொட்டியில தண்ணி வந்துகிட்டு இருக்கு பாருங்க. விலங்குகள்லாம் பாருங்க, பக்கத்துல படுத்துருக்கிறத பாருங்க. அது இந்த இடம் தான் படுக்கிறது. அது காலையிலையும் தண்ணி குடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், மத்தியானமும் குடிக்கும், சாயந்தரமும் குடிக்கும்.
ஐயா, இது லண்டனை சேர்ந்த ராணி அக்கா அவங்க குடும்பமெல்லாம் சேர்ந்து தான் அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்காங்க. அர்ச்சனை அவங்க பேருக்கா பண்ணியிருக்கேன்.
சககுடும்பத்தை பீடா பிரியாரார்த்தம் தங்களாராட்டகாமியாரார்த்தம் சர்வம் ஜாரன் சம பிரம்மா சிவோ மே தெய்வம் தர்ஷாமி சர்வம் ஜாரம் சமர்ப்பயாமி ஜடாயி பரீஸ்வராய நமः தந்திரம் ஜானந்தியேஸ்வராய நமः.
सर्वभूतेषु तदा रूपेण संस्थिता। नमस्तस्यै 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 नमो नमः।
சிறப்பா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தொட்டி கட்டி முடிச்சாச்சு. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அவங்க டெய்லி சாப்பிட்றது மாதிரி அவங்களுக்கு வந்து தண்ணியும் விலங்குகளுக்கு தண்ணியும் பறவைகளுக்கு வந்து தானியமும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிறப்பாக இன்னைக்கு செஞ்சு முடிச்சாச்சு. ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம், சிவனையும் வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.